ஓம் சக்தி. இந்த உலகத்தில் பிறந்த என் பிள்ளைகள் அனைவருமே ஒவ்வொரு கஷ்டத்தையும் ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்து கொண்டுதானே வருகிறீர்கள். ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான கஷ்டங்களும் வித்தியாசமான சந்தோஷங்களும் சூழ்ந்து கொண்டுதானே இருக்கின்றது. என் பல பிள்ளைகளுக்கு கவலை என்னவென்று நான் அறிவேன். என்னை அம்மா என்று அழைக்க ஒரு குழந்தை இல்லை அம்மா என்று உன் மனம் தவியாய் தவித்து கொண்டிருப்பதை அறிந்துதானே உன்னிடம் பேச வந்தேன். உன்னை அம்மா என்றழைக்க நான் இருக்கிறேனே, என்னை அம்மா என்றழைக்க யார் இருக்கிறார்கள் என்ற உன்னுடைய கேள்வியை நான் அறிவேன். குழந்தை இல்லை என்ற ஒரு காரணத்தினால் உன் மனதை அணு அணுவாக சித்திரவதை செய்து கொண்டிருக்கும் அத்தனை உள்ளங்களையும் நான் அறிவேன். அவர்கள் கேட்கும் அந்த நொடி உன் மனம் எத்தனை வேதனைகளை சுமக்கிறது என்பதையும் அறிவேன். இத்தனையும் அறிந்துதான் எனக்கு குழந்தை செல்வத்தை கொடுக்காமல் இருக்கிறீர்களா அம்மா என்று நீ குழந்தைத்தனமாக கேள்வி கேட்பதையும் நான் அறிவேன். என் பிள்ளை, நீ எனக்கு எப்பொழுதுமே குழந்தைதானே. உனக்கு ஒரு குழந்தையை நீ கேட்கிறாய். அந்த குழந்தையை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ அப்பொழுது அந்த குழந்தை நிச்சயமாக உனக்கு பிறக்கும். நீ எதிர்பார்க்கின்ற குழந்தை வளரும் பொழுது ஆரோக்கியமாகவும் நீண்ட ஆயுள் உள்ளதாகவும் இருக்க வேண்டும் என்றால் நான் கொடுக்கின்ற வரை நீ காத்திருக்கத்தான் வேண்டும். பலர் பல மாதிரி பேசினாலும் அது எண்ணி நீ வருந்தக்கூடாது. உனக்கு எந்த சமயத்தில் குழந்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அந்த சமயத்தில் நான் கொடுப்பேன். அப்பொழுது உன் கையால் அந்த குழந்தையை நீ அள்ளி கொஞ்சலாம், கிள்ளி விளையாடலாம், ஏன் அழக்கூட வைக்கலாம். அழுகை என்றால் நிச்சயமாக நீ கோபமாக அந்த பிள்ளையை அடித்து அழ வைக்க மாட்டாய், செல்லமாக அழ வைப்பாய். அப்படி ஒரு வாய்ப்பை உனக்கு நான் ஏற்படுத்தி தான் தருவேன். அதுவரை நீ பொறுமையாக மௌனமாக காத்திருக்க வேண்டும். மௌனம் எதற்காக என்று சொல்கிறேன் அல்லவா? உன்னை காயப்படுத்துகிறார்கள் அல்லவா? அவர்கள் கேள்விக்கு நீ பதில் சொல்லாமல் மௌனமாக புன்னகையுடன் கடந்து செல். அதன் பிறகு உன் மனதை காயப்படுத்தும்படி அவர்கள் பேசுவதற்கே யோசிப்பார்கள்.
யார் அளவுக்கு அதிகமாக காயப்படுத்தினாலும் அந்த நொடி உன் முகத்தில் கவலைகளை நீ எப்பொழுதுமே அவர்கள் முன்பு வைக்காமல் உன் முகத்தில் புன்னகையை வைத்துப்பார். அவர்களே உன்னை காயப்படுத்துவதை நிறுத்தி விடுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னை காயப்படுத்துவதுதான் நோக்கம். அந்த நோக்கத்தை முறியடிக்க உன்னால் மட்டும்தானே முடியும். ஒருவர் நம்மை காயப்படுத்தினால் அவர்களுக்கு பதிலுக்கு புன்னகையை மட்டுமே நீ பரிசாக அளித்துப்பார். அதன் பிறகு உனக்கு காயத்தை கொடுக்கவே அவர்கள் நிச்சயமாக யோசிப்பார்கள். நீ கேட்கும் குழந்தை பாக்கியத்தை உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். இனி உன் வாழ்வில் நல்லது நடக்கத்தான் போகிறது. உன் வீட்டில் அழகான குழந்தை துள்ளி விளையாடப் போகின்றது. இப்படி என் குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கும் குழந்தை வரத்தை நான் கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டேன். இன்னும் பல பிள்ளைகளின் மனதில் இருக்கும் ஆயிரம் ஆயிரம் கேள்விகளும் ஆயிரம் ஆயிரம் வேண்டுதல்களும் நான் அறிவேன். வேலை இல்லாமல், கையில் பணம் இல்லாமல் கஷ்டப்படும் என் அத்தனை பிள்ளைகளையும் நான் அறிவேன். அத்தனை பிள்ளைகளுக்கும் நல்ல வேலையை நானே அமைத்து தருவேன். நல்ல வேலை கிடைக்கும் பொழுது என்னை நிச்சயமாக நீங்கள் மறக்க மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். நல்ல வேலை கிடைத்தால் எனக்கு நீங்கள் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று உங்களிடம் நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு நல்ல வேலை கிடைத்தால் உங்களால் முடிந்த உதவியை இல்லாதவர்களுக்கு செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்லது நடக்கும். இன்னும் சில பிள்ளைகள் கடன் தொல்லைகளால் அவதிப்பட்டு வருகிறார்கள். கடன் என்பது அவர்களின் வாழ்க்கையான அணுவாக அழிக்கக்கூடியது. அந்த கடனை வாங்கும் பொழுது சற்று யோசித்திருந்தால் இந்த அளவிற்கு கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய தேவையில்லை. மற்றவர்களைப் போல நீங்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கலாம். கடன் அதிகமானதால் தான் வாழ்க்கையில் என்ன செய்வதென்று தெரியாமல் தெருவில் நின்று முழித்து கொண்டிருக்கும் நிலைமை கூட உனக்கு வருகிறது. இனிமேலாவது கடன் வாங்குவதை நிறுத்திவிட்டு உன் வாழ்வில் செல்வ வளத்தை எப்படி பெருக்க வேண்டும் என்று யோசித்துப்பார். அதற்கு நிச்சயமாக ஒரு வழியை நானும் அமைத்து தருவேன். இப்படி என் பிள்ளைகளுக்கு நான் ஒவ்வொன்றாக செய்வேன். இன்னும் பல பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்காமல் அவர்கள் மனம் கஷ்டப்படுகின்றது. கூடிய விரைவில் அவர்கள் மனம் விரும்பியபடி ஒரு நல்ல வாழ்க்கை துணையை நான் அமைத்து தருவேன். அவர்களும் மற்றவர்களைப் போல சந்தோஷமாக குழந்தையுடன் வாழ்வார்கள். என் பிள்ளைகள் இன்னும் சிலருக்கு உடல் நோயால் அவதிப்பட்டு வருகிறார்கள். அவர்களின் உடல் நிச்சயமாக பரிபூர்ணமாக குணமாகும். ஏனென்றால் நோய் வந்துவிட்டால் சரி செய்ய முடியாதது என்று எதுவும் இல்லை. உன் மனம் தெளிவாக இருந்தால் உன் உடம்பிலுள்ள நோய் உனக்கு தெரியாது. உன் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்று எண்ணிப்பார். நிச்சயமாக உன் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நீ என்னென்ன வரமெல்லாம் கேட்கிறாயோ அத்தனை வரங்களையும் உனக்கு நான் அமைத்து தருவேன். என் பிள்ளை நினைக்க முடியாத அளவிற்கு உயரத்தை நான் கொடுப்பேன். என் தங்கம் என்னை கையெடுத்து வணங்கும் பொழுது என் தங்கத்தை நான் கைவிடுவேனா என்ன? நீ என்னவெல்லாம் கேட்கிறாயோ அதையெல்லாம் உன் வாழ்வில் நான் கொண்டு வருவேன். மகிழ்ச்சியாக இரு தங்கமே.